அன்னை தமிழை வணங்கி அவையில் இருக்க பெரியோருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த அருமையான பாடல், ஏதிலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உள. அங்கே பேசும்போது எல்லாருடைய முகத்தையும் பார்த்தேன். எல்லாருமே நல்ல சந்தோஷமா தான் சிரிச்சுட்டு தான் இருக்கீங்க. காரணம் என்னன்னா, எல்லாருக்கும் பழைய ஞாபகங்கள் வந்திருக்கும், அப்படிதானே ஐயா? அதனால ஒரு மகிழ்ச்சி தான். நம்ம வயசாயிட்டு பேரன் பேத்தி எல்லாம் பார்த்தாச்சு. ஆனாலும் அந்த பழைய காலத்துக்கு உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சி, பழைய ஞாபகங்கள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு. இங்க என்னன்னு சொன்னா, இதை நான் வந்து ஜியு போப்பனுடைய அந்த டிரான்ஸ்லேஷன் என்கிட்ட உண்டு. இந்த லிட்ரேச்சர் எம்ஏ படிக்கும்போது அதில் அவங்க டிரான்ஸ்லேஷன் நாலஞ்சு குறளுக்கு நம்ம ஆங்கிலத்தில், தமிழ் தந்திருப்பாங்க, ஆங்கிலத்தில் எழுதுறோம். அதனால அந்த காலத்துல அந்த புக்கை வாங்கினேன். அதில் என்ன சொல்லுவாருன்னா, "The look indifferent that it would it love disguise." அடுத்தது, "is only read aright by lovers' eyes" சொல்லுவாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, ஒரு இன்டிஃபரண்ட் லுக்கு தான் அந்த பொது நோக்கு. நம்ம நல்லா தெரியும், நம்ம எல்லாரும் அதை கடந்து தான் வந்திருப்போம். ஒரு பெண்ணை சிநேகிச்சோம்னு சொன்னா, அது வந்து அதுல அந்த காதல் வெளிப்படாத அளவுக்கு அல்லது குடும்பத்தாருக்கு தெரியாத அளவுக்கு அதை கொண்டு போய் கடைசி வரை சக்சஸ் ஆக்கணும்னா அந்த பொது நோக்கு இருந்தா தான் முடியும். அப்படிதானே? இல்ல கண்ட இடத்துல பேசணும், அவ எந்த இடத்துலயும் பேசணும், பொது இடத்துலயும் பேசணும், எப்பவும் அவட்ட பேசணும்னு ஆசைப்பட்டா கடைசி தர்மடியில தான் முடியும். அது சீக்கிரம் அது அந்த காதல் நிறைவேறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா எல்லா பெற்றோரும் சம்மதிக்க மாட்டாங்க. எப்பவுமே காதல் கான்ட்ராடிக்டரியாக தான் இருக்கும். ஒரு வசதி உள்ள பையன் ஏழையை காதலிப்பான், அல்லது பணக்கார பொண்ணு ஏழையை காதலிப்பா, அல்லது படிப்பில்லாத பையனை படிச்ச காதலிப்பா. இப்படி ஒரு காதலே குளறுபடியாக தான் இருக்கும். ஈக்குவல் ஸ்டாண்டர்ட்ல காதலே வராது பொதுவாக. அப்படிதான் இருக்கும். ப்ளஸ் ஆர் மைனஸ் தான் இருக்கும். அப்படி வரும்போது பெற்றோர்களோ அல்லது குடும்பத்தாரோ இதை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாங்க. அந்த முளையிலே கிள்ளிடுவாங்க.